ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்தா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமங்கையாழ்வார் அருளி செய்த திருவதரி என்னும் சொல்லும்படியான திவ்ய தேசம் வட இந்தியாவில் இருக்கும்படியான இமயமலையில் இருக்கும்படியான லட்சுமி நாராயண பெருமாள் திவ்ய தேசத்தை பற்றி பத்து பாசுரங்களால் பாடி அருளி செய்த பாசுரம் முற்றமூத்து கோல் துணையா என்னும்படியான பாசுரத்தை பார்ப்போம் என்று. முற்றமூத்து கோல் துணையாய் முன்னாடி நோக்கி வளைந்து எற்ற கால் போல் தள்ளி மெல்ல இருந்தங்கு இளையாமுல். முற்றமூத்து கோல் துணையாய் முன்னாடி நோக்கி வளைந்து இற்ற கால் போல் தள்ளி மெல்ல இருந்தங்கு இளையாமுன். பெற்ற தாய் போல் வந்த பேச்சி பெருமுளையோடு ஈரை, பெற்ற தாய் போல் வந்த பேச்சி பெருமுளையோடு ஈரை வற்ற வாங்கி கொண்டவாயான் வதறி வணங்குதுமே. உயிரை வற்ற வாங்கி கொண்டவாயான் வதறி வணங்குதுமே. ஏ அற்புதமான பாசுரம், தூய தமிழில் பாடி அருளி செய்த பாசுரம். முற்றமூத்து கோல் துணையாய். இளமை பாதி முதுமை பாதி ஒவ்வொரு வாழ்விலும் அனுபவிக்க வேண்டிய காலம். அப்போ இளமை ஐம்பது வருஷம், முதுமை ஐம்பது வருஷம், மொத்தம் நூறு வருஷம் வாழக்கூடிய காலம். அதில் இருபது வயசுல இறந்துடுறாங்க, அறுபது வயசுல இறந்துடுறாங்க, முப்பது வயசுல இறந்துடுறாங்க, பிறந்த குழந்தையும் இறந்து போகுது. அப்புறம் வாழற காலம்னு ஒன்று இருந்தால் அதில் முதுமை பாதி இளமை பாதி, இதை தான் தெரிவிக்கிறார் திருமங்கையாழ்வார். முற்றமூத்து கோல் துணையாய் முன்னாடி நோக்கி வளைந்து. வயசு மூப்பு ஆகி போச்சுன்னா இளமை காலம் போய் முதுமை காலம் வந்துடுது. அப்போ கோல் தான் துணை ஒவ்வொருத்தருக்கும். நடக்க முடியாத காலத்தில் தள்ளாடும் வயதில் கோலை ஊனி நடக்கணும். இப்போ நம்ம இந்தியாவில் மொத்தம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் வைணவ திருத்தலங்கள் இருக்குது. அதெல்லாம் போய் இந்த இளமை காலத்திலே பார்த்து வணங்கி சேவித்து என் பெருமானுடைய அருளை பெற்று பெற வேணும். ஆகையினால முதுமை காலத்தில் அதெல்லாம் போய் பார்த்து இறைவனுடைய அந்த திவ்ய தேசத்தினுடைய பெருமாளையும் தாயாரையும் பார்த்து அனுபவிக்க முடியாது. ஆகையினால இளமையிலே சென்று அதெல்லாம் அனுபவிக்குன்னு தெரிவிக்கிறார். முற்றமூத்து கோல் துணையாய் முன்னாடி நோக்கி வளைந்து எட்டக்கால் போல் தள்ளி மெல்ல. கால் ஒரு நிலையில் நிற்காது, தலை ஒரு நிலையில் நிற்காது, கை ஒரு நிலையில் நிற்காது. கையை ஆடும், கால் தள்ளாடும், கோல் முன்ன ஊனி நடக்கிற பருவ காலம் வந்து அப்போ போய் என்னை கல்யாணம் பண்ணிட்டு பேரன் பேச்செல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க சில பேர். இதுக்குள்ளேயே சாமியார் ஆகத்தா திவிதேசம் போகத்தான்னு தெரிவிப்பாங்க. அந்த காலம் வந்தால் வயது வந்து அந்த இரவு பகல் கண்ணு முழிக்கிறதோ உணவு கண்ணு உறக்கம் இதெல்லாம் ஒத்துக்கொள்ளாது, ஏற்றுக்காத வயசு. அதனால் இளமையிலே போய் திவ்யதேச பெருமாளை சேவிங்கன்னு தெரிவிக்கிறார். முற்றமூத்து கோல் துணையாய் முன்னாடி நோக்கி வளைந்து இட்டக்கால் போல் தள்ளி மெல்ல இருந்தங்கு இளையாமுள். அந்த முன்னுன்னா முதுமை வரத்துக்கு முன்னாடின்னு அர்த்தம். வாழக்கூடிய இளமையான காலங்களில் போய் சென்று சேவிங்க. இட்டக்கால் போல் தள்ளி மெல்ல இருந்தங்கு இளையாமுள். அந்த இமயமலை திருவதரி என்னும் சொல்லும்படியான பத்திரிநாத் அந்த திவ்ய தேசத்தில் அருள்பாலிக்கும்படியான எம்பெருமான் மடி மீது மகாலட்சுமி வைத்து கொண்டு அமர்ந்த நிலையில அருள் பாலிக்கிறாரு. அவரை போய் சேவிங்க. அங்கே இருக்கிறவன் யாருன்னு தெரிவிக்கிறாரு. துவாபர யுகத்தில் கண்ணன் எட்டாவது மகனா கம்சனுடைய அரண்மனையில் மதுராவில் இரவு பன்னெண்டு மணி நேரத்தில் அவதாரம் பண்ணி இரவோடு இரவா ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஆண்டாள் வாக்கிற்கிணங்க திருவாய்ப்பா மதுராவில் இருந்து இரவோடு இரவா வசுதேவர் கூடையில் வைத்து யமுனை நதி கடையை கடந்து திருவாய்ப்பாடியில் கண்ணன் வளர்றான். கம்சன் தாய் மாமன் எட்டாவது பிள்ளை மாமனுக்கு ஆகாதுன்றதுனால அந்த கண்ணனை எப்படியாவது கொன்னுணும்னு கம்சன் நினைக்கிறான். அப்போ முதல் முதல்ல தாய் உருவில் ஒரு பேயை தாய் உருவில் ஒரு பேயை அனுப்பி கண்ணா வாடா பால் சாப்பிட்றான்னு சொல்லிட்டு தூக்கி பால் கொடுப்பது மேலே கொண்டுட்டு வான்னு சொல்லி அந்த கம்சன் மதுராவில் இருந்து அந்த பேயை தாய் உருவா மாற்றி அனுப்புகிறான். அந்த தாய் உருவில் வந்த அந்த போதகி கண்ணனை மார்போடு அணைச்சி வந்திருக்கிறது யாருன்னு தெரியும் கண்ணனுக்கு. அந்த போதகி எப்படியாவது கொன்னுன்னு சொல்லிட்டு அவ கண்ணனை கொல்லணும்னு நினைக்கிறான், கண்ணன் போதகியை கொல்லணும்னு நினைக்கிறான். அப்போ அந்த பாச விஷ விஷப்பாலை கொடுத்து கண்ணனை கொன்னுன்னு தேவை அந்த போதகி நினைக்கிறா. கண்ணன் போதகி கொன்னுன்னு கண்ணன் நினைக்கிறான். அந்த பாலை சாப்பிட்டு கண்ணன் அந்த போதகியை கொன்னுறான்.
அதை தெரிவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். பெற்ற தாய் போல் வந்த பேச்சு பெருமுளை பருத்த உருவோடு பருத்த முளையோடு வந்து கண்ணா வாடா பால் சாப்பிட்றா மார்போடு அணைச்சி முத்தமிட்டு தூக்கி குழந்தைய அரவணைப்பதும் தாயை அரவணைப்போல் அரவணைச்சி அந்த பாலை கொடுக்குறா. அந்த கண்ணன் அந்த பாலை அருமையாக வாங்கி சாப்பிட்டு அந்த உயிரையும் கொன்று அந்த போதகியை கொன்றான். அப்பேரு கொன்னவன் தான் அந்த போதகியை கொன்னவன் தான் திரு திருவதிரை என்னும் திவ்யதேசத்தில் அங்கே இருக்கிறான் தெரிவிக்கிறார். பெற்ற தாய் போல் வந்த பேச்சு பெருமுளையூடுயிரை பற்ற வாங்கி உண்டவாயான் வதறி வணங்குதுமே கண்ணா கண்ணா. அந்த போதகையை கொன்ன எம்பெருமான் கண்ணன் தான் அங்கே திருவதிரையில் லட்சுமி நாராயண பெருமாளை அருள்பாலிக்கிறான். இந்த இளமை முதுமை வர்றதுக்கு முன்னாடி இளமை காலத்திலே சென்று சேவிங்கன்னு தெரிவிக்கிறார். அப்பேற்பட்ட திவ்யமான அற்புதமான பாசுரம். நாளைக்கு இரண்டாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். இந்த பாசுரத்தில் எனக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லியிருக்கிறேன். ஆகையினால நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.